கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டும் இல்லாம இன்னைக்கு தமிழகத்துல கடலூர், விழுப்புரம், சென்னை, காஞ்சிபுரம் சில மட்டும் எல்லா மாவட்டங்களுமே வந்து இந்த மழை பெரிய அளவில் பெய்யுது.
நான் ஏற்கனவே நேற்றைய தினமே நான் பேட்டி கொடுத்திருக்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் கனமழையால் வெள்ளத்தால் பயிர்கள் சேதமடைந்திருக்கின்றன. அப்படி பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அனைவரையும் முழுமையாக கணக்கெடுக்கப்பட்டு அவருக்கு தேவையான நிவாரண உதவி வழங்க வேண்டும் என்று நேற்றைய தினமே ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக தெரிவித்திருக்கின்றேன். அதையும் இந்த அரசு செயல்படுத்த வேண்டும். அதோடு நேற்றைய தினம் முதலமைச்சர் அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கார். அதுல
அண்ணா கேமரா பாத்துங்க.
சென்னை மக்கள் தூக்கம் தொலைத்த இரவுகள் அதிமுக ஆட்சின்னு சொல்லியிருக்கார். சென்னை மக்கள் தூக்கம் தொலைத்த இரவுகள் அதிமுக ஆட்சின்னு திரு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அவர் நேற்று சொன்ன அந்த நேரத்திலேயே இந்த திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் சரியான முறையிலே நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலே விழுப்புரம் நகரத்தில் இருக்கின்ற மக்கள் நேற்றைய தினம் இரவு முழுவதும் தூங்காமல் தொலைத்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். நேற்றைய தினம் பெய்த கனமழையால் முன்வைக்கிறோம். அதற்கு தீர்வு காண வேண்டியது ஆளுங்கட்சியுடைய கடமை, ஒரு முதலமைச்சருடைய கடமை. அதை தட்டி கழிக்க தான் இப்படிப்பட்ட பதில் சொல்றாரு. நீங்க சொன்ன மாதிரி சென்னை மட்டும் பார்த்துட்டு இருந்துட்டாரு. ஆனா சென்னையில புயல்னால கனமழை பெய்யல. ஆனா சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம் போன்ற மாவட்டங்களெல்லாம் கனமழை பொழிந்த காரணத்தினால மக்கள் இவ்வளவு துன்பத்துக்கு ஆளாக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்ல, இந்திய வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே எச்சரிக்கை விட்டது. ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க. ரெட் அலர்ட் கொடுத்த உடனே தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இந்த அரசு எடுத்திருக்கணும். அந்த அரசு அதை தவறப்பட்டு விட்டது, தவறி விட்டது. திரு ஸ்டாலினுடைய அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அதனாலதான் விழுப்புரம் மாவட்டம், இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம், இந்த ஊத்தங்கரை, போச்சம்பள்ளியெல்லாம் மக்கள் பாதிச்சிருக்கிறாங்க, கடலூர்களையும் பாதிச்சிருக்கிறாங்க. ஆக இந்த அரசாங்கம் விழிப்புடன் செயல்பட்டிருந்தால் இந்த பாதிப்பு தவிர்த்திருக்கலாம்.
மூத்த அரசியல்வாதி ராமதாஸ் அவர்கள் அறிக்கைக்கும் அவருக்கு வேலை வெட்டி இல்லைன்ற மாதிரி ஒரு கருத்தை பதிவு செய்யறாரு.
இந்த வெள்ள நிவாரணம் தொடர்பா
ஒரு எதிர்கட்சி தலைவர் மக்களின் குரலா வந்து எதிர்கட்சிகள் செயல்பட வேண்டும். உங்களுடைய கருத்துக்கும் அவருடைய அந்த அவரு அளிக்கக்கூடிய பதில்கள் வந்து எப்படி பார்க்கப்படுது?
இதெல்லாம் ஏற்கனவே சொன்னேன், அதிமுக பிரதான எதிர்க்கட்சி. பிரதான எதிர்க்கட்சி மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது மக்களுடைய பிரச்சனையை அரசுடைய கவனத்தை கொண்டு வருவது எங்களுடைய பிரதான கடமை. அந்த கடமையில் நாங்கள் சரியா இருக்கிறோம். ஆனா நாங்க சொல்லுகின்ற பிரச்சனையை இந்த அரசு உள்வாங்கி கவனத்தில் எடுத்துக்கொண்டு பிரச்சனை தீர்க்கப்பட்டிருந்தால் ஒரு நல்ல அரசு கிடையாலாம். ஆனா எங்களுடைய பிரச்சனையே காது கொடுத்து கேட்க மாட்டாங்க என்று சொல்லுகின்ற அரசாங்கத்துல மக்களை பற்றி கவலைப்படாத அரசாங்கம். வீட்டு மக்களை பற்றி தானே கவலைப்பட்டிருக்காரு. வீட்டு மக்கள் இருக்கிறதுக்கு என்ன பதவி கொடுக்கலாம், என்ன அதிகாரம் கொடுக்கலாம் அப்படிங்கிற நிலை தானே தமிழ்நாட்டில் நிலவி கொண்டிருக்கின்றது. திரு ஸ்டாலின் அப்பா, திரு உதயநிதி அவர்கள் வந்து மகன், அப்பா வந்து மகனை பாராட்டுறாரு. திரு உதயநிதி மகன், அப்பா திரு ஸ்டாலின் மகன் வந்து அப்பா பாராட்டுறாரு. இதுதான் தமிழ்நாட்டில் நடக்குது, வேற எதுவுமே காணோம்.
சார் சார் இந்த வெள்ள நிவாரண நிதியா மத்திய அரசுக்கிட்ட இவங்க அந்த சட்டசபையில எல்லாம் இப்ப இது கொடுத்திருக்காங்க. இப்ப எல்லாம் எவ்வளவு இது பேரிடரா அறிவிக்கணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. மத்திய அரசுக்கு நீங்க எதிர்கட்சிங்கிற பேர்ல என்ன கோரிக்கை
அதாவது ஒவ்வொரு முறையும் வெள்ளம் வருகின்ற பொழுது எல்லா ஆட்சியிலையுமே இந்த நிவாரணம் வேண்டி மத்திய அரசாங்கத்தை நம்ம அறிக்கை தாக்கல் செய்வோம். அதன்படி பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டில் எந்தெந்த விதத்தில் விவசாயிகள் எப்படி பாய்ச்சிருக்கிறாங்க, பொதுமக்கள் எப்படி பாய்ச்சிருக்காங்க, வாகனங்கள்லாம் எப்படி பாய்ச்சிருக்கு, இதெல்லாம் கணக்கிட்டு உரிய முறையில் மத்திய அரசை அணுகி அவர்களுக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணத்தை இந்த அரசு பெற்றுத் தருவது இந்த அரசினுடைய கடமை. அதை மத்திய அரசிட்ட முறையாக அவர்கள் அந்த அறிக்கை கொடுத்து இந்த நிவாரணத் தொகையை பெற வேண்டும்.
சார்? இப்ப அரசு சிறப்பா செயல்படல அப்படின்னு சொல்றோம். இப்ப அதிமுக சார்பா நிர்வாகிகளுக்கு என்ன மாதிரியான அறிவுறுத்தல் இந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு?
நான் ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எங்களுடைய கழக நிர்வாகிகளுக்கு எங்களுடைய மாநில பொறுப்பாளர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களாம் அறிவுறுத்தியிருக்கிறோம், உள்ளாட்சி பிரதிநிதிகள் அறிவித்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த அரசை நம்பி பிரயோஜனம் கிடையாது. அதனால ஆங்காங்கே மக்கள் ஏதாவது கனமழையால் மக்கள் ஏதாவது பாதிக்கப்பட்டா அதிமுக சார்பாக உதவி செய்யும் சொல்லி ஏற்கனவே நாங்கள் அறிவிப்பு கொடுத்தோம். அதன்படி நாங்களுடைய கழக நிர்வாகிகள் ஆங்காங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகள் செய்து கொடுத்துக் கொண்டிருக்கிறோம்.